ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் நுங்கம்பாக்கம் வரையும் போக வேண்டியதாக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா கசினோட வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரலாம், காசு ரெடி பண்ணிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு வரலான்னு நான் போயிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வீடு வந்து பூட்டி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, ஒரு 3 மாதமாகவே ஆளு காணோம், என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கோவமாக இருக்கார், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க எங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவன் ஸ்கூலுக்கு வந்து நான் கால் பண்ணி பேசினப்ப 11th exam எழுதிக்கிட்டு தான் இருக்கான், பிரின்சிபல் வந்து தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்டதுக்கு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், ஃபீஸ் ஒரு 34,000 ரூபாய் பாக்கி இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இவங்க என்கிட்ட 25 லட்ச ரூபாய் வாங்கி என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ வீடும் அந்த பக்கம் கடையும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக வந்து அவங்க அந்த வீட்லேயும் அந்த கடை ரன் பண்ணலனாலும் வாடகை வந்து அட்வான்ஸில் கரைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியில் வந்து என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்னுடைய 25 லட்ச ரூபாய் கொடுக்க போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் புரியல எனக்கு. இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்துடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரண்டை வந்து யூஸ் பண்ணி ஏதாவது ரெசிபி செய்யலாம்னு சொல்லி பார்த்தேன். ஸோ அன்றைக்கி பெரண்டை குழம்பு செஞ்சுருந்தேன் இல்லையா, அதே தான் செய்யலாம்னு நினச்சி நான் வந்து வெளியில் போயிருந்தேன். வெளியில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, ஒரு பாவக்காவும் வந்து காய்ச்சிருந்தது. அதிசயமாக இருந்தது. பாவக்காய்லாம் நான் முன்ன பின்ன சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு விதை போட்டு அதில் வந்து அறுவடை செஞ்சு நான் அதில் வந்து காரக்குழம்பு மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்தது. ஸோ பெரண்டையும் பாவக்காவும் சேர்த்து நான் காரக்குழம்பு மாதிரி நான் செஞ்சு நான் சாப்பிட்டு இருந்தேன். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ இந்த கிளிப்பிங்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா பெரண்டை வந்து பாருங்கள், சும்மா நட்டு வச்சது நல்லா வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து செகண்ட் டைம் வந்து நான் இந்த வெளியில் இந்த கார்டன் ஏரியாவில் இருக்க அந்த பெரண்டையை யூஸ் பண்ணி நான் குழம்பு செஞ்சு நான் சாப்பிட்டு இருக்கேன். ஸோ அது பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ அதாவது வேலிக்குள்ளே இருந்து தான் நான் எப்பயும் பார்ப்பேன். வேலிக்கு வெளியில் போய் பார்த்தா அங்கே என்னடானா ஒரு பாவக்காய் அதிசயமாக வந்து காய்ச்சிருந்தது. ஸோ அந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்புல நான் சாப்பிட்றப்ப நல்லா கசப்பாக இருந்தது. ஸோ கசப்பாக இருந்தாலும் அது வந்து உடம்புக்கு நல்லது தான் நினைக்கிறேன். ஸோ வெரி ஃபஸ்ட் டைமு நான் பாவக்காய் நான் வந்து நட்டு வச்சு அதில் வளர்ந்ததை வச்சு நான் காரக்குழம்பு மாதிரி செஞ்சு நான் சாப்பிட்டுருக்கேன்னா அதிசயமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி நான் செஞ்ச அறுவடை. ஸோ பெரண்டையும் பாவக்காவும். ஸோ இதுக்கு முன்னாடி மணத்தக்காளியும் அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் நான் அறுவடை செஞ்சுருந்தேன் இல்லையா. இந்த மாதிரி இந்த கார்டன் ஏரியாவில் விளைஞ்ச அந்த ஒரு சில பொருட்கள் வச்சும் நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு 3-4 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நான் வந்து அது இதுன்னு நான் சமைச்சிருக்கேன். நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் வந்து பாக்கி இருந்தது. அதனால் அதை நான் யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி நான் சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுருந்தேன். ஸோ அதே போல் இந்த பிரண்டையெல்லாம் நல்லா வதக்கிட்டு நல்லா வந்து ரன் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் சரியாக க்ளீன் பண்ணாததுனால கொஞ்சம் நார் நாராக இருந்தது. அது வந்து அங்கே கொதி வரப்போ வந்து நமக்கு தெரியல, நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நாருங்க கொஞ்சம் நிறையவே இருந்தது. அதனால் எக்கு தப்பாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாமல் கரெக்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பிரண்டையை வந்து வதக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தொக்கு செய்கிறதோ இல்லைனா வந்து குழம்பு செய்கிறதோ செஞ்சுக்கோங்க. இல்லைனா நார் நிறைய இருக்குது. இன்றைக்கி நான் வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நாரெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் அப்படி அப்படியே நான் போட்டு வதக்கிட்டு நான் வந்து ரன் பண்ணிட்டேன்னா, ஸோ பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நார் நிறையவே வந்துடுச்சு.